வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினைந்து லட்சம் டன் சர்க்கரை ஏற்றுமதி செய்ய ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது மண்டல பூஜைக்காக பதினாறாம் தேதி நடை திறக்கப்பட உள்ள நிலையில் பக்தர்கள் ஆன்லைனில் முன்பதிவு செய்து சபரிமலைக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் 11410 நானூற்றி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது குருவாயூரில் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை கட்டுமானத்திற்கு முகேஷ் அம்பானி அவர்கள் பதினைந்து கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார் எழுபது வயது பூர்த்தியடைந்த மூத்த தம்பதிகளுக்கு சிறப்பு செய்யும் திட்டத்தினை துணை முதல்வர் உதிந்திசலன் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் நடைபெறும் பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று திருச்சி வந்தார் மூத்த குடிமக்களின் நல்வாழ்விற்கான அன்புச்சோலை திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் ஆம்னி பேருந்துகளுக்கு தனி பர்மிட் அவசியம் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பு கொண்ட நகரம் என்ற தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கேல் ரத்னா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது அந்தமான் தீவுகளில் பலத்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நிலநடுக்கம் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது இந்த நிலநடுக்கம் விக்டர் அளவுகோலில் ஆறாக பதிவாகியுள்ளது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களின் முன்னிலையில் இந்தியா அங்கோலா இடையே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது சென்னை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு ஒன்றிய அரசின் இரண்டு விருதுகள் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்கள் தொழில் நிறுவனங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதியை கட்டாயமாக்கி அதற்கான விதிகளை திருத்தி அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது கடந்த அக்டோபர் மாதத்தில் தொன்னூத்தி மூன்று லட்சம் பேர் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை ஒட்டி நான்காயிரத்தி எழுநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பீகாரில் இரண்டாம் கட்ட தேர்தல் நூத்தி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் நாளை நடைபெற உள்ள நிலையில் நேற்று பிரச்சாரம் ஓய்ந்தது நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நானூத்தி எண்பத்தி நான்கு முகாம்கள் நடத்தப்பட்டு ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு பேர் பயன்பெற்றுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு முழுவதும் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு இரண்டாம் நிலை காவலர் பணிக்கான எழுத்துத் தேர்வு தொடங்கி நடைபெற்றது நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை திராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறையின் சார்பில் இதழியல் மற்றும் ஊடகவியல் துறையில் ஒருவார கால பயிற்சி நடைபெறவுள்ளது தமிழகத்தில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ஆகிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் மதுரை சிவகங்கை தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி நீலகிரி கோவை திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி ரயில் நிலையத்தில் இருந்து நான்கு புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை தொடங்கி வைத்தார் தமிழகத்தில் இன்று திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று கர்நாடகாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் உலக சமையல் கலை வல்லுநர்கள் சங்கத்தின் சார்பில் இந்தியாவில் முதன்முறையாக நடந்த சர்வதேச சமையல் கலைத்திறன் போட்டியில் சென்னை அமிர்தா மாணவர்கள் இருபத்தி ஆறு தங்கப்பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர் வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதி என்று சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது மேலும் டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரையிலான பத்து நாட்களுக்கு திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது குடும்பத்துடன் நேரில் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கமலஹாசன் எம்பி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார் மதுராந்தகம் ஏரியிலிருந்து இரண்டு மதகுகள் வழியாக வினாடிக்கு முன்னூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது தூத்துக்குடி திருச்செந்தூர் இடையிலான பிரதான சாலையில் உள்ள சேதமடைந்த புதிய தாமிரவரணி ஆற்றுப்பாலம் மூன்று மாதங்களில் சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் மதுரை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களைத் தொடர்ந்து நெல்லை கடலூர் மற்றும் சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் பிரம்மாண்ட நூலகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு தரப்பில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது சென்னை மாவட்ட ஆட்சியர் பெண்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்ட பிங்க் ஆட்டோக்களை ஆண்கள் இயக்கினால் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தினசரி மின் தேவை பதினெட்டாயிரம் மெகாவாட்டை கடந்துள்ளது புதுச்சேரியில் பெண்களின் வேலை நேரத்தை இரவு பத்து மணி வரை நீட்டித்து புதுச்சேரி அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் டோல்கேட்டை மாற்றும் எம்எல்எஃப்எஃப் என்ற புதிய தொழில்நுட்பம் அறிமுகமாகிறது சென்னையில் எஸ்ஐஆர் தொடர்பான சந்தேகங்களை கேட்டறிய பதினாறு உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வீராங்கனை ஸ்ரீ சரணி அவர்களுக்கு இரண்டரை கோடி ரூபாய் பரிசு மற்றும் அரசு வேலை வழங்கப்படும் என்று பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார் திருநெல்வேலி மாவட்டம் குடுமுடியார் நீர்த்தேக்கத்தில் இருந்து வருகின்ற பத்தாம் தேதி முதல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நூறு கன அடி அளவிற்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அனுமதி அளித்து அரசு ஆணையிட்டுள்ளது மதுரை விமான நிலையத்தில் எண்பத்தி எட்டு கோடியில் நவீன வசதியுடன் கூடிய புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் அமைக்கப்படும் எனவும் புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் ஜனவரி இறுதியில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கேரளாவிற்கு தமிழக தனியார் ஆம்னி பேருந்துகள் இன்று முதல் செல்லாது என்று தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது தமிழ்நாடு அரசால் அனுப்பப்பட்ட மசோதாக்களில் எண்பத்தி ஒரு சதவீத மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் மாளிகை விளக்கமளித்துள்ளது எஸ்ஐஆர் பணிக்கு எதிராக திமுக தொடர்ந்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நவம்பர் பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலையில் சுற்றுச்சூழல் மாசு அடைவதை தடுக்க பாக்கெட் ஷாம்பு செயற்கை குங்குமம் விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது குன்றத்தூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருநாகேஸ்வர சுவாமி கோவிலில் அன்னதான கூடம் புதிய அலுவலகம் ஆகியவற்றை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவிழாவை முன்னிட்டு தபால் தலை மற்றும் ஞானயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார் நெல்லை அருகே ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட தடுப்பணை ஒன்றில் எட்நூறு ஆண்டுகள் பழமையான பாண்டிய மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக நேற்று நடந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அரசு முன்மொழிந்த மேற்கண்ட இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடருக்கான இறுதிப் போட்டியை அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீராங்கனைகளுக்கு புதியதாக அறிமுகப்படுத்தப்படவுள்ள டாடா சேரா காரை பரிசாக வழங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் முடிவு செய்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்மிபு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நிறைந்திருங்கள் நன்றி வணக்கம்